எவ்வளவு ஏக்கர் வந்து இதுல வந்து சாகுபடி செய்யறீங்க?
நாற்பது கிராமம் அந்த ஏரியா
இந்த நாற்பது ஏக்கர் எத்தனை ஏக்கர்? எத்தனை ஏக்கர்?
மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வரைக்கும் நாங்கள் சாகுபடி பண்ணுறோம். ஒவ்வொரு சம்சாரி அப்படி பார்த்தா திருப்பன்ற தொகுதி உள்ள சம்சாரி பூரா
மொத்தமா மொத்தமா மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிற ஏக்கர் எவ்வளவு மொத்தமா?
மொத்தம் ஒரு ஆயிரம் ஏக்கர்
மொத்தமாக சார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலே தான்
கூடத்தான் இருக்கு.
ஏன்னா ஒரு சென்ட் கமிட்டி ஆரம்பிக்கணும்னா அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிகைப்பூ உற்பத்தி இருந்தா தான் அதை ஆரம்பிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு ரா மெட்டீரியல் இதுதான்.
சார். திருப்பன்ற தொகுதியில் முக்கால் அந்த
திருப்பன்ற தொகுதி திருப்பன்ற தொகுதி இருக்கு.
திருப்பரங்குன்ற தொகுதி பூரா இந்த பூரா இந்த
ஆமாம், திருப்பன்ற தொகுதி நிலவேல் சம்பக்குளத்து வரைக்கும் அங்கே பூரா பூரா.
இருக்கு சார். மல்லிகைப்பூ விவசாயம் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
குண்டுமல்லி சாகுபடி தான் அதிகம். குண்டுமல்லி தானே?
ஆமாம், எங்களுக்கு வளையங்குளம் எங்களுக்கு இதுக்கு செண்டு கம்பெனி கட்டி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
குண்டுமல்லி விவசாயம் பூரா இருக்கு சார். எங்களுக்கு ஒரு
அது இப்போ நம்ம ஆனால் நம்ம ஆட்சியில் வந்து வளையங்குளத்தில் ஒரு செண்டு க கடை பூக்கடை அமைச்சோம்.
நஷ்டம்தான் வருது இதில். நாங்கள் உரம் வாங்கி மருந்து அடித்து எல்லாமே பண்ணி கஷ்டத்துல தான் வருது. அதனால ஒரு செண்டு கம்பெனி வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
அது அதே இடத்துல ஒரு செண்டு கம்பெனி.
இந்த செடி வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சு எவ்வளவு நாள் அந்த பூ? ஒரு ஒரு வருஷம்.
ஒரு ஒரு வருஷம் ஆயிரும் சார். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும். நானே சரியா
அதை அந்த அந்த செடி எவ்வளவு ஆயுள் காலம் இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு இருக்குது?
ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம்
ஏழு வருஷம் எட்டு வருஷம் வரைக்கும்
ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் இது பலன் கொடுக்கும்,
ஆ பலன் கொடுக்கும்.
இருக்கும் சார். இருக்கும்.
பூ பூக்கும்.
நம்ம கவனிப்பை பொறுத்து இருக்கு சார். இன்னைக்கு முதல் உரப்படி மூடை ஐநூறுரூவாய்க்கு கிடச்சி. இன்னைக்கு அதே மூடை ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரம் மோடி ஐயா அறிவிச்சது இது டிஏபி வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆயிரத்தி ஐநூறு
இன்னைக்கு வந்து என்ன செய்றாங்க, கடையில் ஒரு நூறு மூடை மட்டும் இறக்கிட்டு போனவங்களுக்கு பத்து பேருக்கு கொடுக்குறாங்க. அதோட மூடை காலியாக வச்சுட்டு விட்டுட்டு அடுத்த மூடை அவங்க வைக்கிற விலை ரெட்டையான மூடை இருந்தது பூரா ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் போயிருச்சு. ஆனால் அந்த சொல்லியிருக்காரு அரசாங்கத்துலேருந்துன்னு சொல்லி போய் கேட்டோம்னா இல்லை அப்படின்ற கண்டிஷன் கொண்டு வந்துட்டாங்க. அறிவிச்சது ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க. ஆயிரத்தி இரநூறுவா மூடை போய் கேட்டோம்னா இல்லை, எந்த மூடை கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் போயிருச்சு.
ஒரு அதிக விலைக்கு விற்கிறாங்க.
உரம் விலை மருந்து விலை எல்லாமே கூடிக்கிருச்சு.
மருந்து விலையும் குடிக்கிருச்சு சார். எங்களுக்கு பிறகு காசும் குடிக்கிருச்சு. ஏதோ நாங்கள் எங்களால் வேற வழி இல்லை.
இது இதுலயும் பூச்சி உழுகுது,
நிறையா இருக்கு சார் இன்னைக்கு.
ஆமாம், பூச்சி விழுகுது. இதுக்கு சரி சரியான
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
ஆமாம் சார்.
மருந்து எங்களுக்கு தரல.
மூணு நாளைக்கு ஒரு வட்டம் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
சரியான மருந்து எங்களுக்கு தரல. இதை கண்டுபிடிச்சி கட்டுறோம்னாலும் எங்களுக்கு தரல.
ஒவ்வொருத்தரும் இந்த மருந்து அடி இந்த மருந்து அடின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு கரெக்டான முறையில் கட்டுப்படி ஆகலை.
லோக்கல் மருந்து தான் வராங்க.
சரி, ஒரு கிலோ ஒரு படி பூ பொறிக்கிறதால ஒரு கிலோ கணக்கால் நீங்க கூலி கொடுக்குறீங்களா பறிக்கிறதுக்கு?
ஒரு படி ஒரு படி கணக்கு
பறிக்கிறதுக்கு நூறுரூவாய்க்கு மேலே கொடுக்குறோம் சார்.
ஒரு படிக்கு நூறுரூவா.
நூறுரூவா
நூறுரூவா கொடுக்குறோம்.
ஒரு படி பூ பறிச்சா நூறுரூவா.
பறிச்சா நூறுரூவா
நூறுரூவா இன்னைக்குள்ள சென்ட் நிலைமைக்கு இரநூறுவா.
இப்போ நீங்கள் வந்து இது விற்கிறீங்களா?
ஆமாம் சார்.
கிலோ கணக்கு விற்கிறீங்களா படி கணக்கு விற்கிறீங்களா?
கிலோ கணக்கு தான் சார்.
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு தான்.
இதுக்கு இரநூறுவாய்க்கும்
ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு நிலைமைக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகுது.
போது நூற்றம்பது ரூபாய்க்கும் போது கல்யாண முகூர்த்தம் வந்தால்
முகூர்த்த டைம்னா நறுக்குன்னு ஒரு கிலோ வரும்.
ஒரு படி எத்தனை கிலோ வரும்?
ஒரு கிலோ வரும்.
ஒரு படி ஒரு கிலோ வரும்.
ஒரு படி ஒரு படி அரை கிலோ, ரெண்டு படி பிறகுனா தான் ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ ரெண்டு படி போட்டால் ஒரு கிலோ. அந்த மாதிரி தான்.
எங்களுக்கு கோரிக்கை இந்த கரண்ட்டுக்கு.